பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
யார் நீ? யார் நீ? யார் நீ?
ஹே தெய்வீக மூலிகைகளை பாதுகாக்கும் தேவனே, நான் கேசரி மைந்தன் வாயு மைந்தன் ஹனுமான் தம்மை வணங்குகிறேன். தேவர்களின் உண்மை நண்பன், பெருமை மிக்க மன்னன், தசரதனின் மைந்தன், வீரமிகுந்த லக்ஷ்மணன், தேவர்களின் எதிரி ராட்சச மன்னரின் மைந்தன் மேகநாதனின் கைகளால் அவனின் சக்தி மிகுந்த பாணம் தாக்கி மயங்கி கிடக்கிறார். இந்த சமயம் அவரின் உயிர் ஆபத்தில் இருக்கிறது. நான் ஸ்ரீ ராமபிரபுவின் ஆணையால் வைத்தியன் சூசேனின் ஆலோசனைப்படி இங்கு வந்துள்ளேன். தாம் என் மீது கருணை காட்டி எனக்கு ஆணை தாருங்கள். எனவே நான் என் சுவாமியின் ஆணையை நிறைவேற்ற.
அனுமானே, நாம் உனது பக்தியால் மகிழ்ச்சி அடைந்தோம். உனது கடமை தர்மம் பக்கம் உள்ளது. உனக்கு தேவையானது இந்த மலையில் கிடைக்கும்.
இதில் உயிருக்கு உயிரூட்டும் மருந்து அது எதுவென்று யார் சொல்வார் வந்து? இந்த அற்புத ஔஷத மூலிகையை தேவகந்தர்வரன்றோ தந்தார். இந்த மர்மத்தை மர்மமாய் வைத்து அதன் மாண்புக்குள் ஜீவனும் வைத்து அனுமான் இதை ஆராய்ந்து பார்த்தார். அவர் அறியாமல் புரியாமல் வேர்த்தார். இந்த மலையிலே மூலிகை எங்கே? அந்த சஞ்சீவினி என்பதெங்கே? ரகுராமனின் சேவைக்கு உதவுங்களேன், உங்கள் ரகசியம் எதுவென்று சொல்லுங்களேன். அந்த உண்மையை சொல்லிட வேண்டும், ஒரு உயிருக்கு உயிர் தர வேண்டும்.
இத்தனை மூலிகைகள் இங்கு உள்ளது. இதில் சஞ்சீவி எது தெரியவில்லையே. ஹனுமான், ஒவ்வொரு நொடியும் முக்கியமானது. இதில் நேரத்தை வீணாக்க வேண்டாம். முழு மலையையே தூக்கிச் சென்று விடு. வைத்தியனுக்கு தெரியும் எது சஞ்சீவி என்று. ஜெய் ஸ்ரீராம்.
மருந்து எதுவென தெரியவில்லை, மலையை பெயர்த்தெடுத்தார். விரைந்தார் வான வெளியிலே, விரைந்தாரே ஹனுமான், விரைந்தாரே ஹனுமான். சமயமறிந்து செயல் புரியும் மேதையன்றோ அனுமானே. சமய சஞ்சீவி என்று உன்னை சரித்திரம் பேசிடுமே.
மன்னா,
அதிசயம் இதனை கண்டவுடன் அதிர்ச்சி மிகுந்திடவே பதறிய தூதன் பரதனிடம் வந்தான் செய்தி சொல்ல. பற்பல பல பல குழப்பங்களால் பாணம் விட்டான் பரதன். ராம ராமா என்று கூவியே பூமியில் வீழ்ந்தான் ஹனுமனே.
ராமா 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 ராமா
ராமனா? இவர் ராமபக்தன் போல இருக்கிறது. ஏ பிரபு, நான் தவறு செய்து விட்டேனே.
ராமா
பெரியவரே, எழுந்திருங்கள், கண்ணை திறவுங்கள்.
ராமா
எழுந்திருங்கள் பெரியவரே, எழுந்திருங்கள்.
ராமா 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 ராமா
மயக்க நிலையிலும் ராமநாமத்தை ஜபிக்கும் மகாத்மாவே, தாம் யார்?
ராமா ராமா
தங்கள் கண்ணை திறவுங்கள்.
ராம்
தங்களை போன்ற ராம பக்தர் மீது பானத்தை எய்திய இந்த பாவிக்கு ஏற்ற தண்டனை தாருங்கள், அல்லது மன்னித்து விடுங்கள்.
ராமா ராம்
ஆனால் ஒருமுறை கண்ணை திறவுங்கள். அந்த ஸ்ரீராமன் மீது ஆணை.
ராமா.
என்னுடைய மனது, உடல், எனது செயல் முழுவதும் ஸ்ரீராமனுக்காகவே வாழ்வது உண்மை என்றால் தாம் நலமாக எழுந்து அமர்வீர்கள். எழுந்திருங்கள். அந்த ஸ்ரீராமன் மீது ஆணை.
என்னை தடுத்து அம்பு விடுத்த இந்த துறவிக்கு என் மேல் கோபம் ஏனோ? யாரோ இவர் யாரோ, ராமன் நினைவு ஏனோ? இந்த கண்ணில் என் அண்ணல் கருணையை காண்கிறே. கனவா நினைவா?
ஹே மகாத்மா, தாம் யார் என்று தெரியாமல் தம்மேல் பானத்தை எய்தினேன். அதற்காக பரதன் தம்மிடம் மன்னிப்பு கேட்கிறேன்.
பரதா?
ஆம், தசரதன் மைந்தன் பரதன். தாம் மயக்க நிலையிலும் ஸ்ரீராமனின் பெயரை ஜபித்தீர்களே. ஹே ராமனின் பக்தனே மகாத்மா, தாம் யார் என்று கருணை கூர்ந்து சொல்லுங்கள்.
சுவாமி, அந்த அளவுக்கு முக்கியமானவன் அல்ல. நான் ராமனின் சிறிய தொண்டன் ஹனுமான். தாம் இருக்கும் இடம் வழியாக வந்தது எனது பாக்கியம். தங்களின் தரிசனத்தால் எனது வாழ்வு புனிதமடைந்தது. எனது சுவாமி ஸ்ரீராமன் இரவும் பகலும் சிந்தனை செய்து கொண்டிருப்பவரை, அவருடைய பரதனை என் கண்களால் காண முடிந்ததே எனது மிக பெரும் பாக்கியம் பிரபு.
என்ன தாம் என்ன சொன்னீர்கள்? ஸ்ரீராமர் என்னை நினைக்கிறாரா?
தாம் சொல்வது உண்மையா? அவருக்கு என் நினைவு எப்போதாவது வருவதுண்டா?
எப்பொழுதும். அவர் தூங்கும் பொழுதும் உணவருந்தும் பொழுதும் தங்களை பற்றி தான் நினைக்கிறார். பக்தன் ஒருவன் பகவானை பற்றி நினைப்பது போல. தாம் இருவருடைய அன்பை பார்த்து சில நேரங்களில் இது போன்று இருக்க கற்றுக்கொள்ள தொடங்கினார்கள்.
ஹே மகாத்மா, இதை சொல்லித்தாம் எனது மடிந்த உடலுக்கு மீண்டும் உயிரை கொடுத்து விட்டீர்கள். ஸ்ரீராமன் இல்லாமல் மனது நிம்மதியின்றி தவித்துக் கொண்டிருந்தது. ஸ்ரீராமனை பற்றி சொல்லி மீண்டும் புது தெம்போடு துடிக்கும்படி செய்தீர்கள். தாம் எனது சகோதரர் பற்றிய செய்தியை சொன்னீர்கள். இந்த உதவிக்காக நான் தம்மிடம் என்றும் நன்றியோடு இருப்பேன். தயவு செய்து மேலும் சொல்லுங்கள். எனது சகோதரர் எங்கிருக்கிறார்? அவர் எப்படி இருக்கிறார்? அண்ணி நலமா? அன்பு சகோதரன் லக்ஷ்மணன், அவனுக்கு அண்ணனுக்கு சேவை செய்யும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த அன்பு சகோதரன் நலமா? அவர்கள் எல்லோரும் நலம்தானே? சொல்லுங்கள், அனைவரும் நலம்தானே? தயவு செய்து சொல்லுங்கள், அனைவரும் நலமோடு இருக்கிறார்களா? மகிழ்ச்சியோடு தானே இருக்கிறார்கள்? தயவு செய்து சொல்லுங்கள்.
நலமா என் பிரபு நலம் தானா? சுகமா லக்ஷ்மணன் சுகமா? களங்கமில்லாத பரதனின் கேள்வி அனுமனின் மௌனம் பதிலா? ராமன் நிலை பரதனுக்கு பணிவோடு அனுமன் சொன்னான். கேட்டதும் பரதன் அதிர்ச்சியுற்றான், மனமும் நொந்தானே. விதி வலிதா வினை வலிதா எது வலுது யார் சொல்லுவார்?